பாகிஸ்தான் இந்தியாவை சமாளிப்பதற்காக 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை சைனாவிடமிருந்து கூடிய விரைவில் வாங்க போறாங்க. இது இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையை கொடுக்க போகிறது. அதே மாதிரியே லாங் ரேஞ்ச் மிசைல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான மிசைலை பாகிஸ்தான் தயாரிப்பதற்காக மிகப்பெரிய பிரச்சனையை அமெரிக்காவோடு ஏற்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரியே பாகிஸ்தான் பங்களாதேஷை தூண்டிவிட்டு அவர்கள் டைரக்டா இந்தியாவை அட்டாக் பண்ண பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே ரீசன்ட் டைம்ல பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானை ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி கிட்டத்தட்ட 40 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கொடூரமான சம்பவங்கள் தொடர்ந்து இந்தியாவை அழிக்க வேண்டும், அமெரிக்காவை அட்டாக் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி சீனாவினுடைய தூண்டுதலால் பல்வேறு சம்பவங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஃபியூச்சர்ல பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாடு இருக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கொஸ்டினா இருக்கு. அதை பத்தி தான் டீடைலா இன்னைக்கு பதில பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ரீசன்ட் டைம்ல பாகிஸ்தான் சைனாவினுடைய மிகவும் முக்கியமான போர் விமானம்னா அது 5ஆம் தலைமுறை போர் விமானம்னா அது J-35 தான். இந்த J-35 போர் விமானம் இப்பதான் சைனா தயாரிச்சு பப்ளிக்கா கண்காட்சியில் ஈடுபட்டிருந்தாங்க. அப்போ பாகிஸ்தான் உள்ள பார்த்துக்கிட்டு பாகிஸ்தானுடைய ராணுவம் எங்களுக்கு இது தேவைப்படுது, நம்மகிட்ட ஆல்ரெடி F-16 மற்றும் மீரஜ் போர் விமானம் இந்த மாதிரி பழைய ரக போர் விமானம் தான் இருக்கு. நம்ம இந்தியா போன்ற நாடை அட்டாக் பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜியான போர் விமானம் வாங்கினா தான் இந்தியாவை கண்ட்ரோல் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. அதற்காக 40 போர் விமானங்களை 2 வருஷத்துல வாங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. இது பாகிஸ்தானுடைய டிவி மீடியா இவர்கள் மட்டும்தான் சொல்றாங்க. ஆனா சைனா இது வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ண கிடையாது. ஆக்சுவலா இந்த J-35 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானம் அமெரிக்காவினுடைய ஒரு முக்கியமான போர் விமானத்தை அதை வச்சு தான் காப்பி பண்ணியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த டிசைன் எல்லாமே அது பேஸ் பண்ணி தான் இருக்கு. F-35 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானம் ட்வின் இன்ஜின், இது சிங்கிள் இன்ஜின். இதுதான் அதுக்கு இதுக்கு ஒரு இருக்க ஒரே வித்தியாசமா பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே இவர்கள் இதை முக்கியமா ஃபோக்கஸ் பண்ற காரணம் ஆல்ரெடி பாகிஸ்தான் மிகப்பெரிய பொருளாதாரத்தில் வீழ்ச்சியை அடைஞ்சு கிடக்குது. ஆனா அவர்களுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா இந்தியாவை அழிக்கணும், அமெரிக்காவை அட்டாக் பண்ணணும். அதுதான் அவர்களுடைய எல்லா நேரமும் 24 மணி நேரமும் அதை தான் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்திருக்காங்க. ஏன்னா அவர்களிடம் அந்நிய செலாவணி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால அவர்களுக்கு 2 முக்கியமான டிபார்ட்மெண்ட் தான் அவர்களுக்கு மிகவும் உதவியா இருக்காங்க. அதாவது கடன் சுமையை போக்குவதற்காகவும் அவர்கள் பாகிஸ்தான் மக்கள் எல்லாரும் வறுமையில போகக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக IMF அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் நிறைய கடனை பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரியே சைனா இதுவரைக்கும் அவர்கள் பாகிஸ்தானுடைய பப்ளிக் செக்டர் எல்லாமே இயங்கிட்டு இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் சைனா தான். சைனா அவர்கள் நிறைய கடனை கொடுத்துட்டே இருக்காங்க. ஆனா சைனாவினுடைய நோக்கம் என்னன்னா இந்த மாதிரி நிறைய கடனை கொடுத்து அவங்களால அசலு செலுத்த முடியல, வட்டி செலுத்த முடியல அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டைமுக்கு அப்புறம் நீங்க எதுவுமே எங்களுக்கு தர வேண்டாம், அதுக்கு பதிலா எங்களுக்கு பாகிஸ்தான்ல இருக்க ஒரு சில பகுதி வந்து எங்களுக்கு வந்து லீஸுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆல்ரெடி இலங்கையில் பொருளாதார வீழ்ச்சி நடந்தப்போ அப்ப என்ன பண்ணாங்கன்னா, ஹம்மன் தோட்டா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த துறைமுகத்தை 99 வருஷத்துக்கு லீஸுக்கு எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி சம்பவம் கூடிய விரைவில் பாகிஸ்தான்ல பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே பாகிஸ்தான் வந்து 3 டிபார்ட்மெண்ட்டை டெவலப் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி முழு வீச்சில் இறங்கியிருக்காங்க. அதுவும் முக்கியமா கப்பற்படை, தரைப்படை, விமானப்படை, இந்த 3 படைகளையும் இந்தியாவை விட நம்ம பெட்டரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் முழு மூச்சில் இறங்கியிருக்காங்க. அதே மாதிரியே சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான திட்டத்துக்காக இப்பவே வந்து சைனா தன்னுடைய 20,000 படை வீரர்களை, அதாவது ராணுவ வீரர்களை பாகிஸ்தானுக்குள்ள அனுப்பியிருக்காங்க. ஆக்சுவலா இப்ப கணக்குப்படி பார்த்தா சைனாவும் பாகிஸ்தானும் ஒண்ணு மாதிரி தான் இருக்கு. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் நெருக்கமா இருக்காங்க. ஆக்சுவலா வெளியே பப்ளிக்கா என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட 30,000 வீரர்களை சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடர் அந்த திட்டத்துக்காக தான் நாங்க உள்ள இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இப்ப வந்து அவர்கள் என்ன பிளான் பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட பாகிஸ்தானை வந்து சைனா கண்ட்ரோல்லையே எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. அதே மாதிரியே இப்போ இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, சைனாவினுடைய அடுத்த முக்கியமான திட்டத்தை பாகிஸ்தான் மூலமாக தான் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கறாங்க. ஆனா இன்னொரு முக்கியமான பிரச்சனைனா, இப்போ அமெரிக்காவிட்ட ரொம்ப நெருக்கமா இருந்த பாகிஸ்தான் இப்போ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஒரு 3 to 4 வருஷமா விலகிட்டே வர்றாங்க. அடுத்த ஒரு முக்கியமான பிரச்சனைனா அமெரிக்கா தான் பாகிஸ்தானுக்கு. ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் பாகிஸ்தானும் யுஎஸும் நல்ல நெருங்கிய நண்பனா இருந்தாங்க. ஆனா இப்போ அவர்கள் பகையாளி மாறி இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம், முதல் முறையாக ஆப்கானிஸ்தான் வந்து தாலிபான் உள்ள இறங்க ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் அமெரிக்காவுடைய ராணுவம் ஆப்கானிஸ்தான் உள்ள இருந்தாங்க. ஆனா அவர்கள் உள்ள வந்தோடனையும் எல்லாரும் அமெரிக்கால இருந்து வெட்டு வெளியே இருந்தாங்க. எங்களுக்கு வந்து அமெரிக்கா தேவை கிடையாது, எங்களுக்கு ஆப்கானிஸ்தான் தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப பிரச்சனை ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட 3 வருஷமா பகையாளி மாதிரி இருக்காங்க. ஆனா இப்போ அவர்கள் எதிரியாவே மாறிட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம், இப்போ ரீசெண்ட் டைம்ல லாங் ரேஞ்ச் மிசைல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பலிஸ்டிக் மிசைலை நாங்க தயாரிக்கணும். அதுவும் இது வரைக்கும் நம்ம கிட்ட சகாகின் 3, அபாபில் இந்த 2 வகையான மிசைல் மட்டும் தான் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இது வந்து 2800 கிலோமீட்டர் மட்டும் தான் போகும். அதை விட ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜியை நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இப்போ வந்து அமெரிக்காவையும் அட்டாக் பண்ணும், இந்தியாவையும் அட்டாக் பண்ணும். அந்த மாதிரி வந்து அமெரிக்காவுக்கு ஆப்போசிட்டா பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு சைனா வந்து நிறைய உதவிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா சைனா உதவி செய்யறாங்கன்னா அவர்களுக்கு முதல் எதிரினா அது யூஎஸ் தான். அதுவும் மட்டும் இல்லாம இப்ப வந்து பிரச்சனை வேற மாதிரி போயிட்டு இருக்க காரணத்தினால சீனாவினுடைய 4 நிறுவனங்கள் உள்ள இறங்கி, அதாவது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நிறைய வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இதை அமெரிக்கா எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு சீனாவினுடைய 4 நிறுவனங்களை தடை செய்யறாங்க. அதாவது பொருளாதார தடை, நீங்க வந்து இதுக்கு மேல எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்றாங்க.
ஆனா பாகிஸ்தான் வந்து வெளியே என்ன சொல்றாங்க, நாங்க வந்து விண்வெளி திட்டத்தை மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து லாங் ரேஞ்ச் மிசைலை வந்து நாங்க தயாரிக்கல அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஒரு உருட்டு அந்த பக்கம் ஒரு உருட்டு ரெண்டு மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப பிரச்சனை வந்து பாகிஸ்தானுக்கும் யூஎஸ்க்கும் வேற மாதிரி போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜனவரியில வந்து டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்க போறாரு. இப்பவே இந்த ஆட்டம் ஆடுறாங்க. அப்படிங்கிறப்போ டொனால்டு ட்ரம்ப் வந்துட்டாருன்னா கண்டிப்பா பிரச்சனை வேற மாதிரி போகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அதுவும் மட்டும் இல்லாம பாகிஸ்தான் வந்து இப்போ அழிவு பாதை நோக்கி தான் சென்று இருக்குது. அடுத்து பாகிஸ்தானுக்கு இருக்க மிகப்பெரிய எதிரினா அது ஆப்கானிஸ்தான் தான். ஆனா ஒரு காலத்துல பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் நல்ல நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு கிடையாது. அதுக்கு காரணம் தாலிபான் ஆப்கானிஸ்தானுக்குள்ள வந்ததுதான். ஆக்சுவலா இவர்கள் எப்படி வந்து அவர்கள் ஆப்கானிஸ்தானை யூஸ் பண்ணாங்கன்னா, யூஎஸ் வந்து நிறைய மிசைலை வந்து விட்டுட்டு போயிருந்தாங்க, நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜியான மிசைலை விட்டுட்டு போயிருந்தாங்க. அதனால பாகிஸ்தான் வந்து அவர்களிடம் இருந்து நிறைய வந்து வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து பாகிஸ்தான் வந்து ஆப்கானிஸ்தானை கழட்டி விட்டுட்டு எங்களுக்கு ஆசியன் கண்ட்ரிலேயே ரொம்ப பெஸ்டான கண்ட்ரினா பாகிஸ்தான் தான் வரணும், மற்ற நாடுகள் எல்லாத்தையுமே நம்ம கண்ட்ரோலில் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஏர் ஸ்ட்ரைக்கை நடத்துறாங்க. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் மேல ஏர் ஸ்ட்ரைக் நடத்தி கிட்டத்தட்ட 40 பொதுமக்கள் இறந்துருக்காங்க. ஆக்சுவலா உங்களுக்கு எதிரியே வந்து தாலிபான் தான். ஆனா நீங்க அட்டாக் பண்ணது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் மக்கள், அவர்கள் ரொம்ப பாவையா. ஆக்சுவலா இந்த காரணமால எல்லாரும் உயிரிழந்தவங்க எல்லாருமே பெண்கள் மற்றும் குழந்தைகள். அவர்களுக்கு என்ன தெரியும், நாங்க வந்து எப்படியாவது வைத்து பொழைக்கணும் அப்படின்னு சொல்லி உள்ள வந்தாங்க. ஆனா இன்னைக்கு தாலிபான்னால ஆப்கானிஸ்தான் மக்கள் நிறைய தொந்தரவை அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. அது ரொம்ப கொடூரமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இதற்கு தக்க பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தக்கரிக்கா தாலிபான் வந்து சொல்றாங்க. ஏப்பா நீங்க வந்து தாலிபான் வந்து எங்களுடைய தாய்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தான் உள்ள புடிச்சு வச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு நேஷனாலிட்டியே வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க வந்து தாய்நாட்டை பத்தி பேசலாமா அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய பிரச்சனையை இப்போ ஆப்கானிஸ்தான் வந்து தாலிபான் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இது வருங்காலத்தில் பாகிஸ்தானை வந்து ஃபார்வேர்டா கொண்டு போகுமா அல்லது டவுன்ல கொண்டு போகுமான்னு கேட்டா கண்டிப்பா வீழ்ச்சிகள் தான் பாகிஸ்தானை கொண்டு போகும்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேருமே தீவிரவாதத்தை வாழ்த்திட்டு இருக்காங்க, யாருமே வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்க கிடையாது. அதனால இது வந்து மிகப்பெரிய அழிவை வருங்காலத்தில் சந்திக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆக்சுவலா இந்த பிரச்சனை வந்து ஆப்கானிஸ்தான் திருப்பி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாகிஸ்தான் மேல இந்த பிரச்சனை கூடிய விரைவில் ஓயாது. அதுக்கு காரணம் ரெண்டு பேருமே தீவிரவாத நாடு. ஆக்சுவலா இந்த ரெண்டு தீவிரவாதத்துல ஒரு தீவிரவாதம் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தொடர்ந்து சண்டையிட்டே இருப்பாங்க. இது மிகப்பெரிய தீவிரவாதமாக கூடிய விரைவில் மாறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இதனால பாகிஸ்தான் வந்து கண்டிப்பா வந்து வளர்ச்சியை நோக்கி செல்லாது, வீழ்ச்சியை நோக்கி தான் சென்றுட்டு இருக்கு.
ஆல்ரெடி வந்து சைனாவினுடைய இராணுவ வீரர்கள் உள்ள இருக்காங்க. ஆப்கானிஸ்தான் வந்து இது வரைக்கும் அட்டாக் பண்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முக்கியமாக பாகிஸ்தானுடைய இராணுவ வீரர்களை, போலீஸ் ஆபீசரை, இவர்களை தான் முக்கியமா அட்டாக் பண்றாங்க. ஏன்னா அவர்களை அழிச்சிட்டா எளிதா வந்து நாங்க வந்து பாகிஸ்தானையும் கைப்பற்றலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான்ல நிறைய தீவிரவாத அமைப்பு இருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து அழிக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பாகிஸ்தான் வந்து வளர விட்டுருக்காங்க. இது வந்து வருங்காலத்தில் எப்படி கொண்டு போகும்னு தெரியல. அதே மாதிரியே சைனா வந்து இதை யூஸ் பண்ணிட்டு அவர்களுடைய எல்லா மிசைலையும் பாகிஸ்தானுக்குள்ள கொண்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரியே இதை ஃபுல்லா அட்டாக் பண்ணாங்கன்னா கூடிய விரைவில் சைனா வந்து தன்னுடைய லீஸ்க்கு எடுத்து கூடிய விரைவில் அவர்கள் வந்து பாகிஸ்தானை சைனா கைப்பற்றுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு பக்கம் ஆப்கானிஸ்தான் கைப்பற்ற பிளான் பண்ணிருக்காங்க, இன்னொரு பக்கம் சைனா கைப்பற்ற பிளான் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே வருங்காலத்தில் பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாடு இருக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கொஸ்டின் தான். இந்தியாவை அழிக்க வேண்டும், அமெரிக்காவை அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசையை காட்டி இன்னைக்கு சைனா மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு கூடிய விரைவில் வந்து குத்தகைக்கே கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமை தான் போயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.